அடடா, என்னடா இப்படி குளிருது? கார்த்திகை மாசம் வேற பொறந்தாலும் பொறந்துடுச்சு, இப்படி குளிருது. இப்படியே இருந்தா வேலைக்காவது. இதுக்கு எதனா ஒண்ணு பண்ணி ஆகணும். என்ன பண்ணலாம்? அடடா, என்னடா இது? நம்ம காட்டுக்குள்ள ஏதோ ஒண்ணு கத்துது, என்னன்னு போய் பார்ப்போம். அச்சச்சோ, பாவம் இந்த ஆட்டுக்குட்டி, இத நாம தான் காப்பாத்தணும். ஆட்டுக்குட்டி, இந்த சாப்பாடு சாப்பிடு நல்லா, சரியா? ஏ குட்டி ஆட்டுக்குட்டி, இதுக்கப்புறம் நீ காட்டுக்குள்ளெல்லாம் போகாத, அங்க நிறைய ஆபத்து இருக்கு. இதுக்கப்புறம் உனக்கு சாப்பாடு வேணும்னா என்கிட்டே வந்து கேளு, நானே தரேன். உன் ஃப்ரெண்டு யாராவது இருந்தாலும் கூப்பிட்டுட்டு வா, அவங்களுக்கும் நான் கொடுக்குறேன்.
டேய் மச்சான், அங்க ஒரு குண்டு பூனை எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறா. வாடா, அங்கே போய் நம்ம சாப்பிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்தாங்க சாப்பிடுங்க, எல்லாரும் நல்லா நிம்மதியா சாப்பிடுங்க. டேய் மட பசங்களா, ஓஸ்ல சாப்பாடு போட நான் என்ன கர்ணன் பரம்பரையா? நானே ஒரு திருட்டு பையன், என்கிட்ட வந்து இப்படி மாட்டிட்டீங்களாடா. ஐயோ ஐயோ, என்ன சொல்றதுன்னு தெரியல. இந்த ஆத்து முடியெல்லாம் எடுத்து சொட்டு தச்சு வித்துற வேண்டியதா. இப்ப வேற கார்த்திகை மாசம் சீசன் ஆரம்பிச்சிடுச்சு. ஐப்பொங்கலுக்கு எல்லாரும் மாலை போட்டுக்கின்னு வருவாங்க, அவங்கள்ட்ட இந்த சொட்டெல்லாம் வித்துற வேண்டியதா. வாங்க சார் வாங்க, வாங்க சாமி வாங்க. என்னிடம் உங்கள் குழந்தைகளுக்கு உங்களுக்கு தேவையான சொட்டர் இருக்கிறது. குளிர் அடிச்சாலும் போட்டுக்கலாம், மழை அடிச்சாலும் போட்டுக்கலாம். வாங்க சார் வாங்க, வாங்க சாமி வாங்க. இந்த சொட்டரின் விலை வெறும் 1000 ரூபாய் மட்டும்தான். கல்யாணம் ஆகலன்னு மாலை போட்டு வந்திருக்கீங்களா? அப்ப உங்களுக்கு கல்யாணம் சீக்கிரமா ஆயிடும். அதற்கான சொட்டர் தான் இது. வாங்க சார் வாங்க, வாங்க சாமி வாங்க. அட அட, இந்த ஒரு நாள்ல இம்மா காசு சம்பாதிச்சாச்சு. இதுக்கப்புறம் சொட்டர் வித்தாலே நாம பணக்காரம் ஆயிடலாம் போல. அப்பனா எங்கெங்கெல்லாம் ஆடு இருக்கோ அந்த ஆடெல்லாம் புடிச்சு சொட்டு தச்சு வித்துற வேண்டியதுதான். இந்த கார்த்திகை மாசத்துக்குள்ள நம்ம எல்லா சொற்றையும் வித்து பணக்காராயி புதிய கட்சி தொடங்கி வர 2026ல வர சட்டமன்ற தேர்தல்ல நாம நின்னு முதலமைச்சர் ஆயிட வேண்டியதுதான். தி திருட்டு பூனை ஆகிய நான் இந்தியாவின் சட்டப்பூர்வமாக நிர்வகிக்கப்பட்ட விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் உணர்ந்து இந்தியாவின் ஒற்றுமையை பாதுகாப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். அடடா, நினைக்கும் போது புல் அரிக்குதே. ஆஹா.
டேய் மச்சான், இந்த பூனை நம்மள ஏமாத்தி நம்ம முடியெல்லாம் கட் பண்ணி சொட்டர் தச்சு வித்துறான்டா. அவனை சும்மா விடக்கூடாதுடா.
டேய், நான் தான்டா அடுத்த சிஎம், சிஎம், அடுத்த முதல்வர் நான் தான்டா, நான் தான்டா. அடடாடடா.
டேய் குண்டு பூனை, சிஎம் ஆகிற கனவுல வரியாடா? இல்ல உன்னை ஜிஹெச்சுக்கு அனுப்புறேன். டேய் மச்சான், நல்லா நோண்டுடா நோண்டுடா, அவனை இன்னைக்கு ஜிஹெச்சுக்கு அனுப்பாம விடக்கூடாதுடா.
டேய், யாரா இங்க பள்ளம் நோண்டி வச்சது? டேய், என்னை ஏன்டா கீழே தள்ளி விட்டீங்க? டேய் டேய், இன்னும் ஒரு மாசத்துல நான் கட்சி ஆரம்பிக்கலான்னு பார்த்தேன்டா, அதுக்குள்ள என்னை கட்டு போட வச்சிட்டீங்களேடா. உங்களை நான் சும்மா விட மாட்டேன்டா.
டேய் மச்சான், இவனை பாருடா, இவனை பாருடா, இவன் குண்டு பூனைடா, நொண்டி பூனைடா. இங்க பாருடா மச்சான், அவனை பாருடா. டேய் மச்சான், இவனை பார்த்து எல்லாம் சிரிங்கடா.
டேய் ஆட்டுக்குட்டி பயலே, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா. எப்படியாவது என் கையை நல்லாக்கிட்டு வந்து உன்னை வச்சுக்கிறேன்டா அப்புறமா. டாக்டர் டாக்டர், என் கையை எப்படியாவது சரி பண்ணுங்க டாக்டர். இன்னும் ஒரு மாசத்துல நான் கட்சி ஆரம்பிக்க போறேன் டாக்டர். ஒரு மாசத்துல கட்சி, ஒரு வாரத்துல பொதுக்கூட்டம், 26ல நான் சிஎம். அதனால ப்ளீஸ் டாக்டர், என் கையை எப்படியாவது சரி பண்ணுங்க. இந்த நொண்டி கையை வச்சுக்கிட்டு யாருக்கும் வணக்கம் கூட போட முடியாது டாக்டர்.
குண்டு பூனை சார், இன்னும் 3 மாசத்துக்கு உங்க கையை அசைச்சிங்க, உங்க கையை எடுக்க வேண்டியதாயிடும்.
அச்சச்சோ, அப்ப என் சிஎம் கனவு அவ்வளோதானா? பார்ட் 2 வீடியோ பார்க்க நம்ம சேனல் லைக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.